ஷாலினிங்கிற பெண்ணா அவன் பள்ளிக்கு அருகிலேயே முன்னாலேயே அவன் வெட்டி படுகொலை செய்கிற அந்த சக்தியை யார் கொடுத்தது? ADSI என்கிற ஒரு அறிக்கையின்படி 2023 நாட்டில் மொத்தம் 1,71,418 தற்கொலைகள். காவலர்களாக இருக்கிற பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை காவல் நிலையங்களில், தெரியுமா? மரியாதைக்குரிய எடப்பாடியாருடைய ஆட்சியில் 4338 இருந்த குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இன்றைக்கு 2023 கணக்கெடுப்பின்படி 60.66% உயர்ந்து 6968 இருக்கிறது. நீங்கள் கனிமொழியை மகளிராக வைத்திருக்கிறீர்கள், உரிய மரியாதையை கொடுத்திருக்கிறீர்களா? இந்த ஆண்டு மட்டுமே காவலர்கள் மத்தியில் 8 போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பில் மகேஷ் பதவி விலகணும். இந்த அயோக்கியத்தனங்களை எல்லாம் பார்த்துட்டு விலகுவாரா? கொள்ளையடிக்க வேண்டிய காலகட்டங்கள் ஒரு 4 மாதம் தானே இருக்குது, அதற்கெல்லாம் கொள்ளையடிச்சிடணும்ல.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ் தேசியத்தின் ஆதரவாளர் முகில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சட்ட விரோதிகளை தவிர தமிழ்நாட்டுல இங்க இருக்கிற கூடியவங்களுக்கு யாருக்குமே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ராமநாதபுரத்துல காதலிக்க மறுத்த சாலினி அப்படின்ற ஒரு பெண்ணை பள்ளிக்கு பக்கத்திலேயே வந்து கத்தியை வச்சு குத்தி அந்த நபர் வந்து கொலை செய்திருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து அவநிலை நாளுக்கு நாள் வந்து வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே அவர் சொல்ற மாதிரி சமூக விரோதிகளை தவிர யாருக்குமே பாதுகாப்பு இல்லை அப்படின்றத நம்மளால ஒவ்வொரு நாளும் புரிஞ்சுக்க முடியுது. இந்த நிலை எப்போ சார் மாறும்?
அரசியல் கட்சி தலைவர்களில் குறிப்பாக மருத்துவர் ஐயா ராமதாஸ் எண்ணற்றவர்கள் ஆட்சி முடிகிற நேரத்தில் நடைபெறுகிற கொலைகளை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் ஆரம்பத்தில் பல படுகொலைகள் நடந்தேறி இருக்கிறது, அதை பற்றி ஏன் இவர்கள் பேசவில்லை என்கிற வருத்தம் எனக்கு நிறையவே இருக்கிறது. ஆரம்பத்தில் இது போன்ற தலைவர்கள், எடுத்துக்காட்டாக ஸ்ரீமதி மரணத்தில் நடைபெற்ற குளறுபடிகளில் இவர்கள் வாய் திறந்து அறிக்கைகளை விட்டு அந்த பெண்ணுக்கு உரிய நீதியை நிலைநாட்டியிருந்தார்களே ஆனால் இந்த படுகொலைகள் இன்றைக்கு தொடராது என்று தான் நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையில் இந்த திருட்டு மாடல் ஆட்சியில் கிட்டத்தட்ட 217 படுகொலைகள், குழந்தைகள் படுகொலை நடந்திருக்கிறது.
இதில் வந்து 7 பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை 217, இப்போ நேற்றோடு 18 ஆகிருச்சு. இந்த பட்டியல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த 4.5 ஆண்டு கால நாசகர ஆட்சியில் நாம் ஏற்கனவே சில விடயங்களை நான் உங்களிடத்தில் பதிவு செய்திருக்கிறேன். தொடர்ந்து படுகொலைகள் நிகழ்ந்து நாம் பேசிக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் பெருங்களத்தூரில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு முக்கிய பொறுப்பாளர் ஓட ஓட வெட்டி விரட்டி வெட்டியிருக்கிறாங்க நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில். அப்போ நிமிடத்திற்கு நிமிடம் இங்கே படுகொலைகள். இப்போ எடப்பாடியார் வந்து முன்னாள் தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் ஒரு அறிக்கையை இப்பொழுது வெளியிட்டிருக்கிறார். தினந்தோறும் படுகொலைகள் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் சொன்னதை விட இன்னும் கூடுதலாக பெண்களுக்கு உரிய பாதுகாப்பை தமிழ்நாட்டில் நிலைநிறுத்த முடியாமல் தவிக்கிறது இந்த அரசு என்று சொல்லுகிறார். நான் கேட்குறேன், எடப்பாடியார் கொடுத்த அறிக்கை வலுவானதாக இருந்தாலும் ஆரம்பத்தில் நான் சொன்னதைப் போல இந்த தலைவர்களெல்லாம் ஆரம்பத்திலேயே இந்த ஆட்சியை வந்து கண்டித்திருந்தால் அல்லது தண்டித்திருந்தால், இந்த ஆட்சி தவறாக நடக்கிறது என்று அவர்கள் போராட்ட களத்தில் ஈடுபட்டிருந்தால் இன்றைக்கு இந்த கொலைகள் எல்லாம் நடந்திருக்காது. 217 படுகொலைகள், இப்போ 218 இருந்தாலும் அந்த அறிக்கை என்பது இன்றைக்கு இறந்திருக்கிற ஷாலினி அந்த ராமேஸ்வரத்து பொண்ணுக்கு நான் ஒரு மிகப்பெரிய விடயமாக இதை பார்க்கிறேன். நான் எதிர்க்கட்சி தலைவர் இன்றைக்கு அந்த அறிக்கையை பார்க்கிற போது சற்று கோபமாக அந்த அறிக்கையை அவர் வெளியிட்டிருக்கிறார். அதாவது இந்த விடயத்தில் பதிந்து கிடக்கிற சில விடயங்களை பற்றி தான் பேசியாக வேண்டும். 34 ஆணவ படுகொலைகள், 37 பாலியல் துன்புறுத்தல் நிகழ்வுகள் தமிழ்நாட்டில், கூட்டு பாலியல். ஆக முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிரான ஆட்சியாக இது இருப்பதை பார்க்க முடிகிறது. திருட்டு மாடல் ஆட்சியில் அன்பகத்திற்கு முன்னால் இருக்கிற கண்ணகி சிலை யாரை கை நீட்டி நிற்கிறது தெரியுமா? நீதி கேட்டு அண்ணா அறிவாலயத்தை பார்த்து கேட்கிறது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அன்பகத்தில் இருக்கிற கண்ணகி சிலை அறிவாலயத்தை நோக்கி நீதி கேட்கிறது. கடற்கரையில் நிறுவப்பட்டிருக்கிற கண்ணகி சிலை சட்டமன்றத்தை நோக்கி கேள்வி கேட்கிறது. யானோ கள்வன் யானே அரசன் என்று நிலைகுலைந்து போய் நின்ற பாண்டிய மன்னன் இருந்த இடத்திலேயே விழுந்து செத்துப்போன காப்பியங்களை நாம் உள்வாங்கியிருக்கிறோம். தவறான ஆட்சி நடக்குமேயானால் இந்த ஆட்சியை தூக்கி எறிவதை தவிர வேறு வழி இல்லை என்கிற நிலைப்பாட்டிற்குத்தான் நாம் தள்ளப்படும்.
கண்டிப்பா சார். இப்ப மக்கள் அந்த நிலைப்பாட்டிற்கு வந்துட்டாங்களா? இந்த ஆட்சி சரியில்லை, இந்த ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 4.5 ஆண்டுகள்ல 6999 பாலியல் வழக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் வந்து அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. 34 ஆணவ படுகொலை, இப்போ இந்த மாதிரியான பெண்களுக்கு எதிரான, இப்போ இன்னும் கூடுதலா சொல்ல போனா காவலர்களே வந்து பல குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது. இது மக்கள் மத்தியில கொண்டு செல்லப்படுதா? ஊடகங்கள் வாயிலாக மக்கள் இதை புரிஞ்சு கொள்றாங்களா? இந்த ஆட்சி நமக்கு தேவையில்லை அப்படின்னு மக்கள் மனசுல ஒரு எண்ணம் வந்திருக்கா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
நிச்சயமாக நீங்கள் கேட்குறதுல ஒரு நியாயம் இருக்கிறது. அதாவது 3 ஆண்டுகளில் 1968 விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க 3 வருஷத்தில். இந்த 2 வருஷம் கணக்குன்னு எடுக்கப்படலாம்.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி, பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு இந்த அரசு வழங்கியிருக்கிறதா என்றால், பெண்களுக்கு பேருந்து திட்டத்தை கொடுத்தீர்கள், பெண்களுக்கு உரிமை தொகையை கொடுத்தீர்கள். ஆனால் அவர்கள் உயிர் வாழ்ந்தால் தானே அந்த தொகைகளையும் பேருந்திலும் பயணிக்க முடியும் என்கிற ஒரு கூற்று இருக்கிறது. ஆக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இந்த திருட்டு மாடல் ஆட்சியில் பல மடங்கு அதிகரித்திருப்பதை புள்ளி விவரங்கள் காட்டுகிறது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை சொல்லணும். இப்போ நீங்கள் ராமேஸ்வரத்தில் காதலிக்க மறுத்ததாக சொல்லப்பட்ட மாணவியை கொடூரமாக கொள்ளுகிற அந்த காட்சி இருக்குல்ல, இந்த மனநிலை எங்கேருந்து தோன்றி இருக்கிறது? ஒரு சின்ன பையன், 12வது படிக்கிற பையனாகத்தான் அவன் காட்சி தருகிறான். 12ஆம் வகுப்பு படிக்கிற பொண்ணு காதலிக்கலை, ரெண்டு பேருக்குமே ஒரு டீனேஜ் பருவம், 17 வயசில் காதல் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அப்படி காதல் வரலைன்னா அவங்க மனித ஜென்மமாக இருக்க முடியும். எல்லா உயிர்களுக்கும் அந்த பக்குவமும் பரிவும் இருக்கிறது. நான் என்ன கேட்குறேன்னா, இன்றைக்கி அந்த சாலினிங்கிற பெண்ணை அவன் பள்ளிக்கு அருகிலேயே முன்னாலேயே அவன் வெட்டி படுகொலை செய்கிற அந்த சக்தியை யார் கொடுத்தது என்பதை நாம் பார்க்கிறோம். காவலர்களே கற்பழிக்கிறார்கள் என்கிற மனநிலை இன்றைக்கு மாணவர்கள் மத்தியிலும் வந்திருக்கிறது. நம்ம பார்த்துருக்குறோம் எத்தனை கற்பழிப்பு சம்பவங்கள். இப்போ அண்மையில் கூட வந்து திண்டிவனத்தில் ஒரு 10ஆம் வகுப்பு படிக்கிற மாணவியை ஒரு 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் காதலித்து சென்னை கூட்டிகிட்டு வந்து திருப்பி போகிற போது அங்கே அந்த காவலர் பாதுகாப்பு கொடுக்குறோம் என்கிற பெயரில் காவல் நிலையத்திற்கு அருகாமையில் இருக்கிற பாழடைந்த வீட்டிற்குள் கொண்டு போய் சீரழித்த கொடுமை. போக்சோவில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி ஆட்சி காவலர்களே குற்றம் செய்கிற போது சாமானியர்கள், சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களே இன்றைக்கு இது போன்ற தவறுகளை செய்கிறார்கள் என்றால் அப்புறம் சாமானியன் என்ன பண்ணுவான் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டதனுடைய கேவலமான ஆட்சி முறை இந்த திருட்டு மாடல் ஆட்சியில் தான். அதை விட நீங்கள் தற்கொலையெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் டிஸ்ட் அடிச்சிருக்காங்க இங்கே தமிழ்நாட்டில். நிறைய தற்கொலைகள். இதில் குறிப்பாக பெண்கள் தற்கொலை என்பது அபரிமிதமாக இருக்கிறது. அப்போ பெண்களுக்கு என்னென்ன தொல்லைகள் வருகிறது, எந்த மாதிரியான மனநிலையை பெண்களுக்கு இந்த அரசு போதித்து வைத்திருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு ADSI என்கிற ஒரு அறிக்கையின்படி 2023 நாட்டில் மொத்தம் 1,71,418 தற்கொலைகள். இதில் தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 19,483 தற்கொலைகள். இதில் 1 லட்சம் மக்கள் தொகைக்கு என்று பார்த்தால் சூசைட் ரேட் 25.3%. அகில இந்திய அளவில் எடுத்துக்கிற போனீங்கன்னா நான் 12.3%. இப்போ தமிழ்நாட்டில் இவ்வளவு தூரம் அதிகரிப்பதற்கு காரணம் இந்த கையாலாகாத அரசு தான் காரணம் என்பதை நான் குற்றம் சாட்டுறேன். காரணம், போதிய விழிப்புணர்வுகளை இந்த அரசு மக்களுக்கு கொடுக்கவில்லை. இன்னைக்கு வர நீங்கள் சென்னைக்குள்ள ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன், இந்த மெட்ரோ திட்டத்தின் மூலமாக பேருந்துகள் எவ்வளவு தூரம் சுற்றி வருகிறது, எவ்வளவு தூரம் அலைக்கழிக்கப்படுகிறது, அதற்கான பெட்ரோல் செலவு என்ன என்பதை இந்த ஆட்சியாளர்கள் இதுவரை உணர்ந்திருக்கிறாங்களா? 1 கிலோமீட்டர் போகிற பயணத்தை 3-4 கிலோமீட்டர் சுற்றி போகிற அளவுக்கு தான் இன்றைக்கி மாற்றி வச்சுருக்கிறாங்க. அதனுடைய வரவு செலவு எவ்வளவு செலவாக இருக்கும்? 3 கிலோமீட்டர் ஒரு பேருந்து சுற்றுகிறது என்றால் நூற்றுக்கணக்கான பேருந்துகளுடைய பெட்ரோல் செலவு எவ்வளவு என்பதை இவர்கள் இதுவரை உணர்ந்திருக்கிறார்களா? இது நிர்வாகம் என்பதே ரொம்ப ரொம்ப ஃபெயிலியராக போய் ரொம்ப தேக்க நிலையில் இன்றைக்கு இந்த அரசு மானங்கட்ட அரசாக நடத்தி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆண்டுக்கு 67 குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டது. எங்கே? தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில் ஆண்டுக்கு 67 படுகொலைகள்னு சொன்னால் இது உண்மையிலே ஆட்சி தான் நடக்குதா, இல்லை எல்லாரையும் கொலை பண்ணிட்டு நீங்கள் குடும்பம் மட்டும் வாழணும்னு முடிவெடுத்துட்டீங்களா என்கிற கேள்வியை நான் வைக்கிறேன். அதாவது தேசிய குற்ற ஆவண காப்பகம், அதாவது NCRB அறிக்கையின்படி சொல்கிறாங்க, 2023 மட்டுமே தமிழ்நாட்டில் 67 குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் 2 பாலியல் வன்கொடுமையும் அடங்கும் என்றால் இவர்கள் யாருக்கான ஆட்சி? பெண்களுக்கான ஆட்சியை போல் பீற்றிக் கொள்ளுகிற இந்த திருட்டு மாடல் ஆட்சியில் என்ன பாதுகாப்பு தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது? காவலர்களாக இருக்கிற பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை காவல் நிலையங்களில், தெரியுமா? ஒரு இன்ஸ்பெக்டர் இப்போ அண்மையில் ஏதோ சிவகங்கை மாவட்டம் நினைக்கிறேன், ஒரு இன்ஸ்பெக்டர் கூட பணி செய்த இன்னொரு காவல்துறை தோழியை வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். யோசிச்சு பாருங்க, இந்த நிலைமை தொடர்ந்து நீடிக்குமேனால் தமிழ்நாட்டில் காவல்துறை கெட்டு சீரழிந்து கிடப்பதற்கான முன்னுதாரணமாக தமிழ்நாடு விளங்குவதை நாம் பார்க்க முடிகிறது.
கண்டிப்பா சார், ஒவ்வொரு சட்டவிரோத செயல்கள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா தமிழக அரசால? கண்டிப்பா முடியும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே புரிந்த ஒண்ணு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது அதாவது பள்ளிகள், அலுவலகங்கள்ல போதிய பாதுகாப்பு இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த இடத்துல பாதுகாப்பு இருந்திருந்தா இந்த மாணவிக்கு இந்த நிலை வந்து நேர்ந்திருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார்.
நீங்கள் இப்போ இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்னு ஒருத்தர், அவர் பேரே பொய்யாமொழி தான் தெரியுமா? பொய்யாமொழி தான், எல்லாம் பொய் பொய்யா பேசிக்கிட்டு இந்த நீலிக்கண்ணீர் வடிச்சார் பாருங்க கரூரில், தெரியுமா? கட்டி அணைச்சிக்கிட்டு, ஐயோ இவரை போல நடிகர் வேற உலகத்தில் நான் பார்த்ததில்லை. அந்த நடிப்பு என்பது சாதாரணமானதில்லை. அதாவது 60.66% குழந்தைகள் இன்றைக்கு குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? 60.66க்கு குழந்தைகளுக்கு எதிரான, அப்போ அவ்வளவு குற்றங்கள் தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு சொன்னால் 2020 மரியாதைக்குரிய எடப்பாடியாருடைய ஆட்சியில் 4338 இருந்த குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இன்றைக்கு 2023 கணக்கின்படி 60.66% உயர்ந்து 6968 இருக்கிறது. இது நான் 2023ஓட நிப்பாட்டுறேன். இப்போ 2065 நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி என்றால் இந்த குற்ற ஆவண காப்பகங்கள் இவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்லி கொண்டிருக்கிறது என்றால் இன்னும் இப்போ இந்த 2 ஆண்டுகள் எவ்வளவு நடந்திருக்கும்? இப்போ 6968னா குறைந்தது ஒரு 1000மாவது கூடியிருக்குமா இல்லையா? கிட்டத்தட்ட 8000 குழந்தைகள் இந்த மண்ணிலே பாதிக்கப்படுவது என்றால் ஒரு 4 ஆண்டு கால ஆட்சியில் இது நாசகர ஆட்சியா என்னன்னு நம்ம தான் மக்கள் மன்றம் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா மகளிருக்கு ஒரு துளி கூட எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத அரசாக, கேட்டால் மகளிர் மகளிர் மகளிர்னு எல்லாம் போலித்தனமாக. நீங்கள் கனிமொழியை மகளிராக வைத்திருக்கிறீர்கள், உரிய மரியாதையை கொடுத்திருக்கிறீர்களா?
உங்களோடு பிறந்த தங்கை தானே. மகளிர் என்பதற்காகவே அவரை துணை பொதுச் செயலாளராக்கி கீழ்மட்டப்படுத்தி இருக்கிற இந்த போலித்தனமான அரசு, கேவலமான அரசு. அந்த அம்மாவும் சகிச்சுக்கிட்டு தான் வேறு வழி இல்லாமல் இருக்காங்க. ஏன் நான் அப்போ இவ்வளோ பெரிய கட்சியாக உருவாக்குனாரு, அவருடைய புள்ள, நான் அந்த கட்சியில் அங்கம் வைக்காமல் வேறு எந்த கட்சியில் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கே இப்போ இந்த கனிமொழிக்கே அங்கே பாதுகாப்பு இல்லை என்று தான் நான் கருதுகிறேன். இப்போ இப்படிப்பட்ட நேரங்களில் விவசாயிகள் தற்கொலை ஏகப்பட்டது நடந்திருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் பொறுப்பில்லாத போலீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நீங்கள் ஒரு கேள்வி வச்சிங்க, போலீஸே இப்படி எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். 18/1/2025 கரூர் காவலர் இளவரசன் என்பவர்னு சொல்லக்கூடாது என்ற அயோக்கியன் 16 வயது குழந்தைக்கு பாலியல் வன்கொடுமை. நான் தேதி வாரியாக சொல்லிடுறேன். 1/2/2025 சென்னை பட்டினப்பாக்கத்தில் பொறுக்கி காவலர் ராமங்கிற ஒரு அயோக்கியன் 13 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை. 19/5/2025 திருவள்ளூர் STF, அதாவது அதிரடிப்படையைச் சேர்ந்த அயோக்கிய பையன் ஒருத்தன், அவனுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்ததானே அந்த வீரப்பனார் தேடுதல் வேட்டையில் பணி செஞ்சு பல பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட பயிற்சியாளராக இருக்குன்னு நினைக்கிறேன் இவனுக்கு. அவன் ஒரு சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை. 15/7/2025 தூத்துக்குடியில் இந்த காவலர் பொறுக்கி ஒருத்தன் 15 வயசு சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை. 14/8/2025 பாளையங்கோட்டையில் காவலர் பொறுக்கி என்கிறவன் சசிகுமார் அவன் பேர், அந்த அயோக்கியன் 9ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை. அடுத்து 15/9/2025 கரூரில் காவலர் என்கிற பொறுக்கித்தனமான பிரபாகரன் என்கிற ஒரு அயோக்கியன் ஒரு சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை. 30/9/2025 தூத்துக்குடியில் காவலர் ஒருத்தன் 2 சிறுமிகளுக்கு பாலியல் வன்கொடுமை. அப்போ இந்த ஆண்டு மட்டுமே காவலர்கள் மத்தியில் 8 போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ உண்மையிலே இது ஆட்சி தானா வேற என்னம்மா? ஏன் இந்த தேசத்தை இவர்கள் ஆள வேண்டும்? 2026 பெண்களே முடிவெடுத்து விட்டார்கள் இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்பதில். அதில் மாற்றம் இல்லை. நீங்கள் பீகாரில் பெண்கள் தான் ஆட்சியை தூக்கி அமர்த்தி இருக்கிறார்கள் நிதிஷ்குமாரை, உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இங்கே பெண்கள் தான் இந்த திருட்டு மாடல் ஆட்சியை தூக்கி எறிவதற்கான சபதத்தை எடுத்திருக்கிறார்கள். ஆக இந்த தேசம் பெண்களுக்கு எதிரான தேசமாக, இன்னும் சொல்ல போனால் பெண் குழந்தைகளுக்கு எதிரான தேசமாக, சிறுமிகளுக்கு எதிரான தேசமாக, வளரும் தலைமுறையை வீழ்த்துகிற இந்த அரசு படுகேவலமான ஆட்சி முறையை நடத்தி கொண்டு, நான் கேட்குறேன், அன்பில் மகேஷ் பதவி விலகணும் இந்த அயோக்கியத்தனங்களை எல்லாம் பார்த்துட்டு விலகுவாரா? கொள்ளையடிக்க வேண்டிய காலகட்டங்கள்னா ஒரு 4 மாதம் தானே இருக்குது, அதற்கெல்லாம் கொள்ளையடிச்சிடணும்ல. நீங்கள் உங்களுக்கு பதவி என்பது மக்களுக்கான பதவி அல்ல, கொள்ளையடிப்பதற்கான பதவியை நீங்கள் வைத்துக்கொண்டு கொடூர கொலைகளையும் மோசமான அவல நிலைகளையும் பெண்களுக்கு பாதுகாப்பின்மையும் இந்த அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த தேசத்தின் கண்களாக விளங்கக்கூடிய பெண்கள் நினைத்தால் ஆட்சி மாற்றம் மட்டுமல்ல, ஆண்டு கொண்டிருக்கிறவர்கள் அடியோடு வீழ்த்தப்பட்டு அயல்நாடுகளுக்கு ஓடிச் சென்ற வரலாறுகளும் உலகப்பந்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை உணர வேண்டும்.
கண்டிப்பா சார், நீங்க சொல்ற மாதிரியே பெண்கள், அதாவது இந்த தமிழ்நாட்டுல வந்து பெண்களுக்கு விரோத ஆட்சி தான் நடக்குது அப்படின்ட்டு பல்வேறு விஷயங்களை வந்து எடுத்துக்காட்டா சொல்லியிருந்தீங்க. இதே மாதிரி இந்த 2026ல திமுக அரசு தூக்கி எறியப்படுதா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். பல்வேறு விவரங்கள் எங்களோட பகிர்ந்தமைக்கு
நன்றி.